ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தாங்க வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் நம்ம ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாக ஸ்டார்ட் பண்ண அதில் வந்து டாபிக் வைஸாக போயிட்டு இருக்குங்க சிலபஸில். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு நியூ சிலபஸில் early uprising against British rule அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு இருக்கும், அதுதாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயே நம்ம முக்கியமான எதெல்லாம் கேள்விகள் கேட்கலாமோ அந்த தகவல் மட்டும் தான் எடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே வந்து எனாஃப் அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம், டைம் வேஸ்ட் பண்ணாம. ஸோ பார்க்கலாம் பாருங்க, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. எப்பங்க? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது மதுரை நாயக்கர் விஸ்வநாத நாயக்கர் மற்றும் அவரது அமைச்சரான அரியநாதரின் மூலம் பாளையக்காரர் முறை அறிமுகம் செய்யப்பட்டது. பாருங்க, சோ பாளையக்காரர் முறை வந்து யாரால அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்னா அமைச்சர் அரியநாதர். யாருடைய அமைச்சர்னா விஸ்வநாத நாயக்கரோட அமைச்சர். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. ஸோ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல தான் அந்த பாளையக்கார முறை வந்து விஸ்வநாத நாயக்கரோட அமைச்சராக இருந்து அரியநாதர் உதவியால வந்து ஸ்டார்ட் பண்ணப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன பண்றாங்க, பாளையங்களை எழுபத்தி ரெண்டு பாளையங்களா பிரிச்சு என்ன பண்றாங்க, ஆளுகைக்கு உட்படுத்துறாங்க. ஓகேங்களா? அப்ப எழுபத்தி ரெண்டு ஆலயங்களாக பாளையங்களாக பிரிக்கப்பட்டது. ஸோ அதுல ஒரு ரெண்டு மூணு கேரக்டர் தான் ரொம்ப முக்கியமான கேரக்டர் நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்க. பூலித்தேவர், ஓகேங்களா, அப்புறம் வந்து வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், இவங்க மூணு பேர் ரொம்ப முக்கியமான கேரக்டர். அவங்கள சார்ந்து மருது சகோதரர்கள், அப்புறம் தீரன் சின்னமலை, இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட முக்கியமான பாயிண்ட்ஸோட நம்ம பார்த்துட்டு போறோம். ஓகேங்களா? சரி பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் பூலித்தேவர். ஸோ பூலித்தேவரை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மேற்கு பாளையத்தோட தலைமை இவரோட கட்டுப்பாட்டில் தான் வந்து இருந்திருக்கும். இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்து செப்டம்பர் ஒன்று அன்னைக்கு ஆவுடையார்புரம், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆவுடையார்புரம் அப்படின்ற இடத்துல தான் வந்து இவர் வந்து பிறந்திருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ பிறந்த ஊர் வந்து ஆவுடையார்புரம், ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு செப்டம்பர் ஒன்று. இவருடைய படை தளபதி ஒண்டி வீரன். ஓகேங்களா? இவரோட படை தளபதி யாருங்க? ஒண்டி வீரன். ஒண்டி வீரன் அப்படின்றவர் தான் வந்து இவருடைய படை தளபதி. சுன்னோத்தர் இருந்திருப்பாரு. ஓகேங்களா? வெண்ணிக்காலாடி அப்படின்ற ஒரு படை வீரரும் வந்து இருந்திருப்பாரு. அதை நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெற்கட்டும் சேவலின் பாளையக்காரர் ஆவார். ஆமாங்க, பூலித்தேவர் வந்து எந்த பகுதியோட பாளையக்காரர் அப்படின்னா நெற்கட்டும் சேவல் பகுதியோட பாளையக்காரராக தான் யார் இருந்திருப்பாருன்னா அந்த பூலித்தேவர் வந்து இருந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ அது மட்டும் இல்லாம ஆங்கிலேயருக்கு எதிராக எதிராக முதல்ல போராடிய தமிழ்நாட்டோட முன்னோடி யாருன்னா இந்த பூலித்தேவர் தான். சரிங்களா? சோ இவர் களக்காடு போர்ல என்ன பண்ணிருப்பாரு, ஆங்கிலேயர்களை தோற்கடிச்சிருப்பாரு. எப்போ? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறில் நடைபெற்ற களக்காட்டு போரில் ஆங்கிலேயர்களை தோற்கடித்தார். யாருங்க? பூலித்தேவர் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தோற்கடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கில் நெற்கட்டும் சேவலை கைப்பற்றினார். கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். ஆமாங்க, இது என்ன பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல என்ன ஆகும், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல ஸோ இந்த நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர் மற்றும் பனையூர் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா யூசுப் கான் அப்படின்ற ஒரு ஆங்கிலோரோட கட்டுப்பாட்டுல வந்து போயிடுங்க. அவர் வந்து கட்டுப்பாட்டை எடுத்துப்பாரு.
அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன ஆகும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல வந்து திருப்பி நெற்கட்டும் சேவல் வந்து பூலித்தேவர் கைப்பற்றுவாருங்க. ஸோ கைப்பற்றினாலும் மறுபடியும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கேம்பல் வந்து என்ன பண்ணிடுவாரு, மறுபடியும் வந்து தோற்கடிச்சு கைப்பற்றிடுவாரு. ஓகேங்களா? அப்போ மூணு மூணு வருஷமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அறுபத்தி ஒண்ணு, அறுபத்தி நாலு, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு. ஸோ அறுபத்தி ஒண்ணுல என்ன பண்றாங்க, யூசப் கான் கட்டுப்பாட்டுக்கு வருது. அறுபத்தி நாலுல மறுபடியும் பூலித்தேவரோட கட்டுப்பாட்டுல வருது. அறுபத்தி ஏழுல திருப்பி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேம்பல், காலின் கேம்பல் என்றவர் வந்து அவரோட கட்டுப்பாட்டுக்கு போயிடுது. ஓகேங்களா? இது பூலித்தேவர். அடுத்து நம்ம பார்க்க போறது வேலு நாச்சியார். ஓகேங்களா? ஸோ அது முன்னாடி ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டு வந்துடுறேன் பாருங்க லைட்டா. ஸோ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல மதுரை நாயக்கரான விஸ்வநாத நாயக்கர் மற்றும் அரியநாதர் அவங்களோட பா அவங்க தான் பாளையக்கார முறையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. எழுபத்தி ரெண்டு பாளையங்களா பிரிச்சு என்ன பண்றாங்க, ஆளுகைக்கு உட்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம். அதுல பூலித்தேவரை பார்த்தோம். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு செப்டம்பர் ஒண்ணு ஆவுடையார்புரத்துல வந்து பிறக்கிறாரு. இவருடைய படைத்தளபதி ஒண்டி வீரன். இவர் வந்து நெற்கட்டும் சேவலோட பாவ பாளையக்காரராக தான் இருக்காரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல களக்காட்டு போர் அப்படின்ற போர்ல ஆங்கிலேயர்களை தோற்கடிப்பாரு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்குல நெற்கட்டும் சேவல் மறுபடியும் ஒரு கண்ட்ரோல் வரும். ஆனா காலின் கேம்பல் வந்து அறுபத்தி ஏழு மறுபடியும் கண்ட்ரோல் எடுத்துருவாரு. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் பிறந்த வருடம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. ஸோ வருடங்கள்லாம் ரொம்ப முக்கியமான, நீங்க அந்த அளவுக்கு டெப்தெல்லாம் படிக்கிறதால நான் சும்மா தகவலுக்காக கொடுக்குறேன். இவரோட தந்தை வந்து பாத்தீங்கன்னா செல்லமுத்து தேதிபதி சேதுபதி. ஆமாங்க, இவரோட தந்தை வந்து என்னதுங்க, ராமநாதபுரத்து மன்னருங்க. ஓகேங்களா? ராமநாதபுரத்து மன்னரான செல்லமுத்து சேதுபதி தான் வேலு நாச்சியாரோட தந்தை. இவருடைய கணவர் வந்து முத்துவடுகநாதர். ஆமாங்க, இவர் வந்து சிவகங்கை மன்னர். சோ ராமநாதபுரத்தோட மன்னர் தான் வந்து செல்லமுத்து சேதுபதி அவருடைய தந்தை. முத்துவடுகநாதர் வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கையோட மன்னர், அவர் தான் அவருடைய கணவர். ஓகேங்களா? ஸோ இவரோட மகள் பேர் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளச்சி நாச்சியார். யாரோட மகள் பேருங்க? நம்ம இந்த வேலு நாச்சியாரோட மகள் பேர் வந்து வெள்ளச்சி நாச்சியார். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவங்களுக்கு ரெண்டு பேரும் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, குயிலி மற்றும் உடையாள். இதுல குயிலி அப்படின்றவங்க ஸோ ஆங்கிலேயோட அந்த ஆயுத கிடங்குல வந்து தன்னது கொளுத்தின் பூச்சி ஆயுத கிடங்கு வலிக்க வச்சிருப்பாங்க. அப்புறம் உடையாள் அப்படின்றவங்க வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து ஒரு மேய்ச்சல் செய்யும் பெண். அவங்கள வந்து மிரட்டி கேட்கறப்போ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, வேலு நாச்சியாரை காட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு கேரக்டர் நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. முத்துவடுகநாதர் எப்போது கொல்லப்படுறார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு. ஸோ ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல காளையார் கோவில் அப்படின்ற இடத்துல வந்து ஒரு போர் நடக்குங்க. அந்த போர்ல ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றுவாங்க. முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்படுவாரு. அப்ப ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல சிவகங்கையானது யாரோட கண்ட்ரோலுக்கு போயிடுதுங்க, ஆங்கிலேயரோட கண்ட்ரோலுக்கு வந்து போயிடுது. அடுத்து வேலு நாச்சியார் மீண்டும் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. ஸோ இந்த கேப்ல என்ன பண்ணுவாங்க, வேலு நாச்சியார் வந்து திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அந்த விருப்பாட்சி விருப்பாட்சி கோட்டையில போய் தங்கி இருப்பாங்க. ஸோ ஹைதர் அலி கிட்ட ஹெல்ப் கேட்பாங்க. ஹைதர் அலி ஒரு ஐயாயிரம் வீரர்களை வந்து அனுப்புவாரு. ஸோ இந்த நேரத்துல வந்து இவங்களுக்கு உறுதுணையா வந்து நிறைய பேர் மருது சகோதரர்கள் உறுதுணையா இருப்பாங்க. ஸோ இவரோட ராணுவ அமைச்சரா தாண்டவராயர் தாண்டவராயர் வந்து இருப்பாங்க. ஸோ இவங்களாம் ஹெல்ப் பண்றதை வச்சு என்ன பண்ணுவாங்க, இவங்க ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல மறுபடியும் வேலு நாச்சியார் வந்து சிவகங்கையை மீட்டு எடுக்கிறாங்க. ஸோ இது ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். எழுபத்தி ரெண்டுல முத்துவடுகநாதர் இருக்கிறாரு.
ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல வேலுநாச்சியார் மறுபடியும் சிவகங்கையை மீட்டெடுக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்க தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்திய முதல் பெண்மணி யாருன்னு கேட்டா அவங்க வேலு நாச்சியார் தான். ஸோ இது ரெண்டுமே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எப்போ இறக்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இறந்துடுறாங்க. ஸோ இதெல்லாம் வருடங்கள் அந்த அளவுக்கு நீங்க மனப்பாடம் பண்ண தேவையில்ல, இருந்தாலும் ஒரு தகவலுக்காக கொடுக்கப்பட்டது. ஸோ வேலு நாச்சியாரை பத்தி ஒரு ரிவிஷன் கொடுக்குற பாருங்க. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல பிறக்கிறாரு. இவருடைய தந்தை வந்து சல்லமுத்து சேதுபதி ராமநாத மன்னர் மன்னர் கணவர் வந்து முத்துவடுகநாதர் சிவகங்கை மன்னர். இவருடைய மகள் பேர் வந்து வெள்ளச்சி நாயக்கர். ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல காளையார் கோவில் போர்ல ஆங்கிலேயர்கிட்ட வந்து தோற்கடிக்கப்பட்டு முத்துவடுகநாதர் கொல்லப்படுவாரு. அங்கிருந்து அதுக்கப்புறம் அந்த திண்டுக்கல்ல கோபால நாயக்கரோட ஆதரவுல விருப்பாட்சி கோட்டையில வந்து இருப்பாங்க. அங்கிருந்தா ஹைதர் அலியோட ஐயாயிரம் படை வீரர்களை உதவி கேட்பாங்க. அப்புறம் பெரிய மருது, சின்ன மருது, தாண்டவராயர் இவங்களோட சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல சிவகங்கையை மறுபடியும் மீட்டெடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆங்கிலேயர் எதிர்த்து போராடிய முதல் பெண்மணி யாருனாலும் இவங்க தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ இவரை பத்தி தகவல் அப்படின்னா எப்ப பிறக்கிறார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதுல ஜனவரி மூணு, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ஜனவரி மூணு அன்னைக்கு தான் பிறக்கிறார். இவருடைய படைத்தளபதி வந்து பாத்தீங்கன்னா சுந்தரலிங்கனார். சுந்தரலிங்கனார் அப்படின்றவர் வந்து இவரோட படைத்தளபதிங்க. ஓகேங்களா? ஸோ இவரோட அமைச்சர் இவரோட அமைச்சர் ஒருத்தர் இருப்பாரு. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து தப்பிக்க வைக்கிற அந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க வைக்கிறது அந்த அமைச்சர் தான் தப்பிக்க வைப்பாரு. ஆனா இவரோட படைத்தளபதி யாருன்னா சுந்தரலிங்கனார் தான் அவருடைய படைத்தளபதியா இருப்பாரு. ஓகேங்களா? கட்டபொம்மனை காட்டி கொடுத்தவர் ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான். ஆமாங்க. ஸோ ஏன்னா கட்டபொம்மனுக்கும் ஜாக்சன் துறைக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை நடக்கும். அப்ப ஜாக்சன் துறை வந்து பார்த்தீங்கன்னா வர தலைமுறை இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அமைச்சரான சிவசுப்பிரமணியம், அமைச்சர் வந்து சிவசுப்பிரமணியம் அவர் தான் வந்து காப்பாத்தி கூட்டமாவாரு. காப்பாத்தி கூட்டமா அவர் வந்து மறைஞ்சு இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த கட்டபொம்மனை காட்டி கொடுத்தாருன்னா ராஜ விஜய ரகுநாத தொண்டைமான், புதுக்கோட்டை மன்னரா இருந்த அந்த ராஜ விஜய ரகுநாத தொண்டைமான் தான் வந்து காட்டி கொடுப்பாருங்க. ஸோ காட்டி கொடுத்தாலும் அவர் என்ன பண்ணுவாங்க, தூக்கில போடுவாங்க. இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இதுதான். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறு, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறு அன்னைக்கு கயத்தாறு அப்படின்ற இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, புளிய மரத்துல வர தூக்குல போட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்போ அக்டோபர், இது டைப்பிங் மிஸ்டேங்க, சாரி பதினாறு பத்துன்னு இருக்கு, டைப்பிங் மிஸ்டேக். அக்டோபர் பதினாறு அன்னைக்கு வந்து இவர் என்ன பண்ணுவாங்க, தூக்கிலிட போட்டுருவாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம் பாருங்க பிற செய்திகள். ஸோ இதை இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்தில் பிற செய்திகள். வீரபாண்டிய கட்டபொம்மன் பத்தி ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ஜனவரி மூன்று அன்னைக்கு வந்து பிறக்கிறாருங்க. ஓகேங்களா? ஸோ இவருடைய படைத்தளபதி சுந்தரலிங்கனார். கட்டபொம்மனை காட்டி கொடுத்தவர் வந்து ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான். தூக்கிலிடப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறு, அக்டோபர் பதினாறு அன்னைக்கு கயத்தாறு அப்படின்ற இடத்துல வந்து தூக்கில போடுறாங்க. ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிஎஃபா கொடுக்குறப்ப நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துறேன். அக்டோபர் பதினாறு.
ஸோ பிற செய்திகள் அடுத்து பாருங்க. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு. ஸோ பிற செய்திகள்னா ரொம்ப முக்கியமான தகவலுங்க, கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தகவல் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல தான் வந்து திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, வெளியிடப்படுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்ன பண்ணுவாங்க, திருச்சி கோட்டையிலோட நவாப்போட அரண்மனையில ஒட்டுவாங்க. ஸ்ரீரங்கம் வைணவ கோயில்ல சுவர்கள்ல என்ன பண்ணுவாங்க, இந்த பிரதி வந்து ஒட்டியிருப்பாங்க. இது நம்மளுக்கு வந்து மருது பாண்டியர்கள் தான் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மருது சகோதரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கோட்டையில். ஸோ மருது சகோதரர்கள் எங்க தூக்கிலிடப்படுறாங்க அப்படின்னா திருப்பத்தூர் கோட்டையில. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி நான்கு அன்று தூக்கிலிடப்பட்டனர். ஓகேங்களா? ஸோ எந்த இடம்னு கேட்கலாம், எந்த தேதின்னு கேட்கலாம். திருப்பத்தூர் கோட்டை ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி நான்கு, அக்டோபர் இருபத்தி நான்குல வந்து என்ன பண்ணப்படுறாங்க, தூக்கிலிடப்படுறாங்க. ஊமதுரையும் செவ்வத்தையும் ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு பாருங்க, அதே ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு தான் நவம்பர் பதினாறு, நவம்பர் பதினாறு அன்னைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, பாஞ்சாலங்குறிச்சியில வந்து அவங்கள தலையை வெட்டி என்ன பண்ணிடுவாங்க, சாகடிச்சிருவாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு நவம்பர் பதினாறு. ஓகேங்களா? ஸோ அக்டோபர் இருபத்தி நாலு மருது சகோதரர்கள். ஊமதுரையும் செவ்வத்தையும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு நவம்பர் பதினாறு. தீர்த்தகிரி என அழைக்கப்பட்டவர் தீரன் சின்னமலை. ஆமாங்க, தீர்த்தகிரி அப்படின்னு சொல்லிட்டு யார் அழைக்கப்படுறாருன்னா தீரன் சின்னமலை தான் வந்து அழைக்கப்படுறாரு. இவர் ஓடாநிலை அப்படின்ற இடத்துல இருந்தா வந்து ஆங்கிலேயர் கூட இருந்திருப்பாரு. நல்லா ஓடாநிலை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றதா இருக்கும். அடுத்து தீரன் சின்னமலை வந்து யாரால காட்டி கொடுக்கப்படுவார்னா சமையல்காரனான நல்லப்பன். ஸோ யாருன்னு கேட்கலாம், அவர் என்ன வேலை செஞ்சாருன்னு கேட்கலாம். சமையல்காரனா இருந்த நல்லப்பன் அவர்களால் தான் என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, காட்டி கொடுக்கப்பட்டிருப்பாரு. ஸோ காட்டி கொடுக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்னு அன்னைக்கு சங்ககிரி கோட்டையில வந்து என்ன பண்ணிருப்பாங்க, தூக்கிலிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே போல சிவசுப்பிரமணியம், சிவசுப்பிரமணியம் வந்து பார்த்தீங்கன்னா நாகலாபுரம், நாகலாபுரம் இடத்துல வந்து தூக்கில போட்டிருப்பாங்க. அதையும் நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க தகவலுக்காக. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு ரிவிஷன் கொடுத்துருப்பாருங்க, அது ரொம்ப முக்கியம். மருது சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டையில ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி நாலுல தூக்கிலிடப்படுறாங்க. ஊமதுரையும் சவத்தியும் ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு நவம்பர் பதினாறு அன்னைக்கு பாஞ்சாலங்குறிச்சியில வந்து தலை துண்டித்து கொல்லப்படுறாங்க. சின்னமலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தொன்னு சங்ககிரி கோட்டையில வந்து என்ன பண்ணப்படுறாரு, தூக்கிலிடப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ வேலூர் கலகம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுதுங்க. இந்த முத முதல்ல யார் பலியாகிறாரு அப்படின்னா கர்னல் பேன்கோட் அப்படின்றவர் தான் வந்து பலியாகிறாரு. ஸோ என்ன காரணம் அப்படின்னா அங்க என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ அந்த தலைப்பாகை பிரச்சனை, அந்த பிரச்சனை சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்து அங்கே இதுவாக இருக்கும். ஸோ அந்த புதுசாக வந்து அக்னியூ அக்னியூ அப்படின்றவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த தலைப்பாகை வந்து பெரிய பிரச்சனை வந்து கிரியேட் பண்ணியிருக்கும். அதனால முதல் பலி கர்னல் பேன்கோட் தான் வந்து முதல்ல பலியாயிருப்பாரு. ஸோ வேலூர் கழகத்தை யார் அடக்கியவர் அப்படின்னா கில்லஸ்பி. ஸோ கில்லஸ்பி தான் வந்து அடக்கியிருப்பாரு. திப்புவின் புதல்வர்கள் எங்க நாடு கடத்தப்படுறாங்கன்னா கல்கத்தா, கல்கத்தாவுக்கு என்ன பண்ண போறாங்க, அவங்க வந்து கடத்தி செல்லப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதோட முக்கியமான தகவல் கேள்வி கேட்கக்கூடிய இடங்கள் மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மற்றெல்லாம் வந்து நம்ம மீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? சரி கேஸ், கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூட ஷேர் பண்ணுங்க, பக்கத்துக்கு பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஸோ ஒரு யூனிட் கிட்டத்தட்ட ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா முடிக்க போறாங்க. முடிச்ச உடனே அதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் தனியாக கொடுத்துருவேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.